இன்றைக்கி இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இட்லி பொடி செய்கிறதுக்கு நான் தோல் உளுந்து எடுத்திருக்கேன், ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து தோலோடு நம்ம உளுந்து சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுக்கணும். இது வறுக்கும்போதே நல்லா ஸ்மெல்லு வரும், உளுந்து ஸ்மெல்லு. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இது போட்ட உடனே கருகிரும், அதனால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு மாதிரி பொரிஞ்சு வந்த உடனே எடுத்துடலாம். எடுத்து இதையும் தட்டில் கொட்டிடலாம். அடுத்து அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுவும் பொன்னிறமாக தான் வறுக்கணும். எல்லா ஜாமானும் வறுக்கும்போது எண்ணெய் ஊற்றக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே எடுத்து இதையும் தட்டில் கொட்டிடலாம். அடுத்து அரை கப் கொள்ளு எடுத்திருக்கேன். இதுவும் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். கொள்ளு வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும், அந்த மாதிரி வந்த உடனே எடுத்துடலாம். இருபத்தஞ்சி பூண்டு பல் வந்து தோலோடு எடுத்திருக்கேன், அதை போட்டு வறுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது சீக்கிரம் பொன்னிறமாக ஆயிரும். இந்த மாதிரி இட்லி பொடி செய்யும்போது தோலோடு தான் பூண்டு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி வந்த உடனே எடுத்துடலாம். திரும்ப அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுத்து விடணும். மிளகாய் இந்த மாதிரி வறுத்த உடனே எடுத்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா பொரிய விடணும்.
இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு நிறம் மாறினோடனே எடுத்துடலாம். திரும்ப அதே எண்ணெயில் அரை கப் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயிலே நல்லா வறுக்கணும். கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். எடுத்துடலாம். வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஆற வச்சுருக்கேன். கருவேப்பிலையெல்லாம் இந்த மாதிரி நல்லா நொறுங்குற மாதிரி இருக்குது காஞ்சு. இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் பூண்டு, மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் மீதி உள்ள பருப்பு வகைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் போட்டிருக்கிறதுல எல்லாமே வந்து வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.